அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். ரேவதி அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை நீங்கள் திறமையாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணி நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. நீங்கள் உற்சாகத்துடனும் சிறப்பாக பணிகளை செய்து முடிப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் நட்புடன் நடந்து கொள்வீங்க. இருவரும் உறவின் மதிப்பை உணர்ந்து ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்தக்கூடியதாக இருக்குது. உங்களின் பண தேவைகளை பூர்த்தியாக்கலாம். உங்களுடைய சேமிப்பு உயர்வதை காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளின் போக்கை கண்டு நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களின் கனவுகளும் விருப்பங்களும் நிறைவேறும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் பணியாற்றுவீங்க. தொழில் சம்பந்தமான பயணம் மேற்கொள்வீங்க. உங்க வாழ்க்கை துணையிடத்துல மிகவும் அன்பாக நடந்து கொள்ள முயற்சிப்பீங்க. உங்களின் உறவு சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் இருவரும் மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் இருப்பீங்க. அதிக அளவுல பணம் காணக்கூடியதாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அணுகுமுறையில பொறுமையும் உறுதியும் தேவை. வேகத்தை தவிர்க்க வேணும். சிறப்பாக திட்டமிட்டால் நல்ல ஒரு பலன்கள் பெறலாம். அமைதியாகவும் எளிதில் தலையிடாமல் இருப்பதன் மூலம் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க முடியும். நீங்கள் உங்களுடைய திறமை மூலம் சமாளிப்பீங்க. உங்களின் நீங்களை உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் துணையின் தேவைகளை பூர்த்தி கொண்டு நடந்து கொள்ளக்கூடியதாகும். உணர்ச்சி வசப்படக்கூடிய உங்கள் துணையை நீங்கள் ஏமாற்றாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று செய்யும் எந்த ஒரு செயலிலுமே தன்னம்பிக்கையும் உறுதியும் தேவை. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத போதிலும் உங்களை நீங்கள் உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். மனதில் எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதிகப்படியான பணிகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பணிகளை ஒழுங்குபடுத்தி முன்னுரிமைப்படி செய்தால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலும். இதனால் உங்களுடைய பணியில மன நிறைவை நீங்க பெறலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையில இடைவெளி அனுமதிக்காதீங்க. இன்று நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படலாம். இந்த போக்கை தவிர்ப்பது நல்லது. உங்க துணையிடத்துல நட்போடு நடந்து கொள்வீங்க. இன்று அலட்சியம் சேமிப்பாக இருக்க வேண்டும். முடிந்த அளவுல சேமிக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நேர்மறை எண்ணங்கள் தேவை. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்கள், புத்திசாலித்தனத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் அனுபவத்தில இருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். இதனால் வெற்றி பெற மனிதராக ஆகுவீங்க. இன்றைய வெற்றியின் ரகசியம் சிறந்த திட்டமிடல் ஆகும். அட்டவணையிட்டு பணி செய்தல் பணிகளை நல்ல முறையில செய்ய இயலும். உங்க துணையிடத்துல பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் உறவை நல்லுறவாக்க இது மிகவும் அவசியம். நிதி நிலைமை சுமாராக இருக்கு. காப்பீடு போன்ற வகையில எதிர்பாராத பணவரவு காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உடற்பயிற்சி, தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, முன்கூட்டியே திட்டமிடலும் கவனமும் இன்று மிகவும் அவசியம். பிரார்த்தனை நல்ல பலனை பெற்றுத்தரும். சிறந்த பலன்கள் காண்பதற்கு திட்டமிட வேண்டியது நல்லது. உங்களுடைய முயற்சியில நேர்மறை எண்ணங்கள் தேவை. உங்க துணையை புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அன்பை ஒருவரை ஒருவர் கொடுத்து பெறுவதன் மூலம் உறவு நல்லுறவாக இருக்கும். இன்று உங்களுடைய குடும்பத்திற்காக பணம் செலவு செய்யலாம். இதனால நீங்கள் மகிழ்ச்சியின்மையும் பாதுகாப்பாகவும் காணப்படுவீங்க. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களின் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நீங்கள் செய்யும் செயல்களை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அமைதியாக இருக்க இசை கேளுங்கள். பணிகள் இறுக்கமாக காணக்கூடியதாக இருக்கு. பணிகளை கையாளுவது எப்படி என்று தெரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்க துணையிடத்துல அமர்ந்து பேசுங்கள். இருவரும் கலந்து பேசுவதன் மூலம் உறவின் தேவைகளை பூர்த்தி கொள்ள முடியும். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழு அளவிலான அனுகூலத்தை அளிக்காது. பலன்கள் தாமதமாக கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய அர்ப்பணிப்பு நீங்கள் கையாளும் முறையையும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பணிகளை திட்டமிட்டு அதன்படி செயல்படுத்தினால் கடைசி நிமிடம் உங்களுக்கு நல்லதாக அமைந்திருக்கும். இதனால் பதட்டத்திற்கு நீங்கள் ஆதாளக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. கணவன் மனைவி உறவு துணையாக இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் இனிமையான வார்த்தைகள் உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் உறவு வலுப்படும். சாதாரணமாக செய்யும் செலவை விட இன்று அதிகமாக செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்ய வேண்டும். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள். கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக குறித்த நேரத்துல முடிப்பீங்க.
பணிகளில் புதிய மைல்கல்களை நீங்கள் அடைவீங்க. உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடையக்கூடியதாகும். பணிகளை நீங்கள் கையாளும் விதத்தை, உங்களின் வேகம் மற்றும் துல்லியத்தை உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திப்புகளும் இணைந்து செயல்படுத்தும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணப்புழக்கம் காணப்படும். சேமிப்பு திறன் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, நீண்ட கால திட்டங்களை அமைத்து கொள்வது அவசியம். வாழ்க்கையின் சௌகரியங்களும் பணம் சம்பாதிக்கக்கூடியதாகும். இன்றைய அனுபவங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. பணியில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடியதாகும். உங்களுடைய பணியில் உற்சாகத்தை காண்பிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இருவரும் மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. திரைப்படம் காண அல்லது பொழுதுபோக்க உங்கள் வெளியிடங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வாய்ப்பு உள்ளது. மகிழ்ச்சியை த பராமரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். இதன் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற ஏமாற்ற உணர்வுகளை தவிர்த்து விடுங்கள். பணியில் உங்களுடைய நிஜமான திறமையை நீங்கள் காண்பிப்பீங்க. பணியில் கவனமாக நீங்கள் நல்ல ஒரு கையாண்டால் நல்ல பலன்களை பெறலாம். உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்ளுங்கள். நச்சரிக்கும் வகையில் எதையுமே நீங்கள் கூறாதீங்க. அவருடன் அதிக நேரம் செலவிடுங்கள். அது மட்டும் இல்லாமல் செலவுகள் அதிகமாக காணப்படும் என்றாலுமே இன்று பணத்தை நீங்கள் திறமையாக கையாண்டால் இன்றைய நாளை நல்ல முறையில் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பதட்டம் காணக்கூடியதாகவும் இதனால் தலைவலி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று கவனமாகவும் சாமர்த்தியமாகவும் உங்களுடைய செயல்களை செல்ல வேண்டும். கவனச்சிதறல் காரணமாக கூட தவறுகள் ஏறலாம். பணிகள் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறும் அளவிற்கு இருக்காது. மனம் தளராமல் தொடர்ந்து நீங்க முயற்சி செய்தால் விரைவில் பாராட்ட பெற இயலும். இன்று முக்கியமான விஷயங்களை பற்றி உங்க துணையிடத்துல பேசாதீங்க. சாதாரணமாக பேசுங்கள். உறவின் நல்லிணக்கத்தை பேண இது மிகவும் அவசியம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. பதட்டம் காரணமாக தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதிகரிக்கும் செலவுகளை கண்டு நீங்கள் கவலை கொள்ளாதீங்க. பணம் மீதமுள்ள வகையில உங்களுக்கு செலவாகக்கூடியதாகும். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.